அன்பார்ந்த எனது யூடியூப் நேயர்களே, இது ரொம்ப ஒரு சின்ன ஒரு ஷார்ட் வீடியோ, ஒரு அதிசயத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு. நான் தஞ்சாவூரில் பள்ளியகராரம் புறநகர் பகுதியில் வசிக்கிறேன். ஒரு வாரமாகவே ஒரு அதிசயமான இயற்கை நிகழ்வு. தஞ்சையில் உள்ளவங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுற்று வட்டார கிராமத்தில் உள்ளவங்க ஏகப்பட்ட பட்டாம்பூச்சி. நான் என்னோடய 67 வயசில் இந்த அளவுக்கு பட்டாம்பூச்சிகளை வானத்தில் பறந்து நான் பார்த்ததே இல்லை. லட்சக்கணக்கில் பறக்குது. அதுவும் சாயந்தரம் ஆனால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் மொட்டை மாடிலேருந்து பார்க்கும்போதே ஒரு 1 hour கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 வண்ணாத்து பூச்சிகள் பறந்துருக்கும். அவைகளெல்லாம் ஒரே இனம், ஒரே கலர், ஒரே மாதிரி இருக்குது. பல கலர்கள் இல்லை. கருப்பு ரெக்கையில் வட்டம் வட்டமாக 3 வட்டம் ஒவ்வொரு ரெக்கைக்கும். கருப்பு ரெக்கையில் 3 வட்டம் 3 வட்டம், இந்த பக்கம் 3 வட்டம், அந்த பக்கம் 3, இந்த மாதிரி பட்டாம்பூச்சிகள் சுமாராக ஒரு 30 அடி உயரத்திலிருந்து 2000 அடி உயரம் வரை உள்ள ஹைட்டில் பல்வேறு உயரங்களில் பறந்து வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. இது இந்த மாதிரி இது ஒரு வாரமாக நான் பார்க்குறேன். ஒரே இனம்தான். மஞ்சள் ஆரஞ்சு கலருங்கிறது 1 2, அது லோக்கல் பட்டாம்பூச்சி. இது இன்னும் பார்க்க போனால் இந்த 2000 அடி உயரத்தில் பறக்குது பாருங்கள். அது எப்படி இருக்குன்னா, இந்த ஊர்க்குருவி மேலே பறக்கும்போது எவ்வளோ பெருசு தெரியும், அது மாதிரி மிகப்பெரியது. நல்ல ஒரு குருவி அகலத்துக்கு இருக்கும் போல வவ்வா மாதிரி. அது வந்து பட்டப்பிராந்து கருடன் மாதிரி ரெக்கையை அடிக்காமலே ஸ்லைடிங்காக போயிட்டே இருக்கும். ரொம்ப அப்படியே ஸ்லைடிங்காக வேகமாக போயிட்டுருக்கு. இந்த 30 அடி, 100 அடி, 200 அடி, 500 அடி உயரத்தில் பறக்கிற பட்டாம்பூச்சினா நம்ம சின்ன சின்ன பட்டாம்பூச்சிகள் அவையெல்லாம் அப்படியே அடிச்சு அடித்து பறந்துக்கிட்டு அப்புறம் லேசாக அப்படி இப்படி பறந்து போயிட்டுருக்கு. இது ஏன் இவ்வளவு திடீரென்று இந்த வருடம் இந்த சீசனில் இவையெல்லாம் எங்கேருந்து உற்பத்தியாகி எங்கேருந்து போகுது? இப்போ நம்ம பட்டாம்பூச்சி உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கை மரம், இந்த மாதிரி இந்த கல்யாண முருங்கை மரம், இந்த மாதிரி மரங்கள் அடியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்பளி பூச்சி அடை அடை அடையாக இருக்கும் மரங்களில். அதெல்லாம் பட்டாம்பூச்சியோட முட்டைகள், அவைகள் லார்வாக்கள். அது கூடு கட்டி அவைகள் தான் பட்டாம்பூச்சி ஆகுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி பட்டாம்பூச்சிகள் அந்த கம்பளி பூச்சி ஏகப்பட்ட அடித்து தின்னுடும். நல்லா அடித்து தின்னு கொழுத்து போய் அதை அடிச்சிங்கன்னா பச்சை பச்சையாக வரும். தன்னை சுற்றி ஒரு கூடை வளர்த்துக்கிட்டு அப்புறம் கொஞ்ச நாளில் அது பட்டாம்பூச்சியாக வெளில வரும். இப்போ இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு நீண்ட ப்ராசஸ். அதுக்கு அவ்வளோ இலையை தின்னு இருக்கணும் அவ்வளவு. இப்போ லட்சக்கணக்கில் பட்டாம்பூச்சி போனால் எவ்வளவு கம்பளி பூச்சிகள் உருவாகி எவ்வளோ இலைகளை தின்னு இருக்கணும். அது மாதிரி இலை நாசம், பயிர் நாசம், தாவரங்கள் நாசம் இருக்கான்னா இல்லவே இல்லை. அது மாதிரி கம்பளி பூச்சிகளும் இல்லை. என் வீட்டிலே கொல்லை மரத்தை கொல்லை பக்கம் முருங்கை மரம் இருக்குது, இன்னும் வழியில் போகிற இடமெல்லாம் எக்ஸ்டென்ஷன் ஏரியாங்கிறதுலாம் ஆங்காங்கே மரங்கள் பல வகையான மரங்கள் இருக்குது. எங்கேயுமே நான் கம்பளி பூச்சியை பார்க்கல, பூச்சி அடிச்சும் பார்க்கல. இலைகள் நல்லா செழிப்பாக தான் இருக்குது. அப்போ இவைகளெல்லாம் இந்த தஞ்சை பகுதி சுற்று வட்டார கிராமங்க பகுதிகளில் இருந்து வரல. அவங்கெல்லாம் எங்கிருந்தோ தூரத்தில், ஏன்னா இங்கே இருந்திருந்ததுன்னா நிறைய பயிர் நாசங்கள் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும், கம்பளி பூச்சிகள் வர்றதுன்னு தெரிஞ்சிருக்கும். இது வேறெங்கோ தூரத்தில் வடகிழக்கு பகுதியிலேருந்து தூரத்துலேருந்து வருது. அதாவது இந்த வலசை போகுது பாருங்கள், நாடு விட்டு நாடு, அந்த மாதிரி. சரி, இவ்வளவு உயரத்துக்கு பறக்குமான்னா, நான் ஒரு டாக்குமெண்ட்ரி படம், இங்கிலீஷ் படம் பார்த்தேன். அதில் வந்து இந்த பலூனில் உயரத்தில் பறக்கிறாங்க பாருங்கள். அதில் ரெக்கார்ட் பிரேக்கு 28, 29,000 அடி, 30,000 அடி ஒருத்தன் பண்ணியிருப்பான். அதை நான் பிரேக் பண்ணுறேன், 30,000 அடி உயரத்துக்கு மேலே நான் பறக்கிறேன்னு சொல்லி ஒரு பலூன் தயார் பண்ணி தானும் தன் காதலியுமாக, காதலியாக மனைவியான்னு தெரியல, ரெண்டு பேருமா பலூனில் 30,000 அடிக்கு மேலே போகணுன்ட்டு 32,000 அடி போயிடுவாங்க. எவரெஸ்ட்டுக்கு மேலே 10,000 அடி, நான் 7,000 8,000 அடி, எவரெஸ்ட்டு 28,000 அடி, அதுக்கு மேலே 4,000 5,000 அடி உயரம் போகிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே பனி கொட்டும், குளிர் நடுக்கும், ஆக்சிஜன் பத்தாது. அங்கே அவர்களுக்கு இந்த பலூனில் ஏதோ மிஸ்டேக் வந்து ரிப்பேர் சரி பண்ணுறதுக்குள்ளே அவங்க படாத பாடுபட்டு உயிர் போயிடுங்கிற கட்டத்துக்கு வந்துடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா திடீரென்று இங்கிருந்தோ அப்படியே ஆயிரக்கணக்கில் மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி அப்படியே கும்பலாக பறந்து வரும். அப்படியே மேகம் மாதிரி அப்படியே வரும், பூச்சிகள் மாதிரி. என்னன்னு இவ்வளோ அதிசயமாக பார்ப்போம். எல்லாம் பார்த்தோன்னா மேலே இவ்வளோ இடத்துல ஹை 30,000 அடி உயரத்தில் ஒரு ஆப்ஜெக்ட் தொங்குன்னு எல்லாம் அந்த பலூன் மேலே உட்காந்து எல்லாம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ 30,000 அடி உயரத்தில் கூட பட்டாம்பூச்சிகள் சர்வசாதாரணமாக குளிரையும் லட்சியம் பண்ணாமல் பறக்குது. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் பட்டாம்பூச்சிகளுக்கு இவ்வளோ பவர் இருக்கான்ட்டு. ஆனால் அதை இப்போ தான் நேரில் பார்க்குறேன். கிட்டத்தட்ட 2000 3000 அடி உயரம் இருக்குங்க. ஏன்னா நான் வந்து ஊட்டி மலை மேலெல்லாம் நான் வசித்தேன், அதனால் எவ்வளோ உயரம்னு தெரியும். ஒரு திருவண்ணாமலை உயரம் 2500 அடி, அந்த உயரத்துக்கு பறக்குதுங்க. ஆனால் அவ்வளோ உயரத்தில் பறக்கும்போது இவ்வளோண்டு பட்டாம்பூச்சி நம்ம கண்ணுக்கு மறைஞ்சிரும். ஆனால் கண்ணுக்கு ஒரு குருவி அளவுக்கு தெரியும். அப்போ எவ்வளோ பெருசாக இருக்கணும் அது. ராட்சத பட்டாம்பூச்சி அவையெல்லாம் கீழே இறங்குறதே இல்லை. இது என்ன இப்படி ஒரு இதற்கு யாராச்சும் விலங்கியல் ஆராய்ச்சியாளர்களோ அல்லது பூச்சியியல் ஆராய்ச்சியாளர்களோ இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? இது நிறைய பகிருங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் சிறு வயசில் இருக்கும் பொழுது ஒரு 3ஆம் வகுப்பு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது சிவகங்கையில் இருந்தேன், ராமநாதபுரம். அப்போ திடீர்னு ஏகப்பட்ட ஈசல் வர்றது சகஜம்தான், மழை காலத்தில் வரும், ஒரு ஒரு அரை மணி நேரம் இந்த விளக்கு வைக்கிற நேரத்தில் வரும், அப்புறம் போயிடும். ஆனால் நான் பார்த்த ஈசல் கூட்டம் வந்து அப்படியே அந்த சிவகங்கை டவுனே அப்படியே ஏகப்பட்ட ஒரு மொக்கியது கடந்து அப்படியே அந்த சினிமாவில் இந்த பீஸ்ன்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா காமிப்பாங்க, எங்கே பார்த்தாலும் பேட்ஸ்ன்னு எங்கே பார்த்தாலும் பீஸில் எங்கே பார்த்தாலும் தேனீக்கெல்லாம் வந்து படையெடுக்கும். அதை போல் ஒரு படையெடுப்பு சிவகங்கை நகரம் முழுக்க. அதை வந்து அந்த சிவகங்கை நகரவாசிகள் அப்போ வந்து அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவங்க சட்டையை அவுத்து போட்டு அப்படியே அடித்து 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 அல்லது துண்டுகளால் அடித்து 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 அடிச்சுட்டா கீழே விழுந்துடும். அப்போ அந்த பிடிச்சி பிடிச்சி இவ்வளோ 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 பிடிச்சி மடியில் பொம்பளை பிள்ளையெல்லாம் பாடையில் மடியில் இவ்வளோ இவ்வளோ கட்டிக்கிட்டு போய் வீட்டில் அதை அப்படியே சட்டியில் போட்டு வறுத்தாங்கன்னா ரெக்கை உதிர்ந்துடும். உதிர்ந்தோன்னே புடச்சிட்டு அதை அப்படியே பொரிய வறுத்து திங்கிற மாதிரி திம்பாங்க ஈசல் சத்துன்னு. எங்களுக்கெல்லாம் ஒமட்டிக்கிட்டு வரும். அது மாதிரி என்ன ஆச்சரியமாக இருந்தது நாங்கள் அப்போ பார்க்கும்போது, என்ன இவ்வளோ ஈசலாக இருக்குது, ஒரு டவுன் முழுக்க படையெடுத்திருக்குன்ட்டு. அது வந்ததுக்கப்புறம் ஒரு வாரத்தில் பெரிய புயல் தனுஷ்கோடியில் அடித்து தனுஷ்கோடி அழிஞ்சிச்சு. இப்போ சொல்லுவாங்க, நாகப்பட்டினத்தில் புயல் அடி சுனாமி வரும்போது மிருகங்கள்லாம் ஒரு மாதிரியாக பிஹேவ், ஒரு வியர்டாக பிஹேவ் பண்ணும் வித்தியாசமாக. பூனைகள்லாம் நான் டவுனை விட்டு வெளியேறிடுச்சு, பறவைகள்லாம் வெளியேறிடுச்சு, மாடுகள்லாம் நிலை கொள்ளாமல் தவிச்சிச்சு அப்படின்னு அதுகளுக்கு தெரியும் அப்படின்ட்டு. அப்போது இது போல் திடீரென்று பல வருடங்கள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சிகளே அரிதாக போய்விட்டது. இன்னும் கொஞ்ச நாளில் பட்டாம்பூச்சி இனமே போயிடுமோங்கிற அளவுக்கு இருந்தது. அப்படி இருக்கிறப்ப இவ்வளவு பட்டாம்பூச்சி, அது ஒரே இனம், ஒரே வகையான இனம், ஒரே வகையான டிசைன், இவ்வளவு ஒரு வாரமாக பார்க்குறேன். அப்போ எதுவும் இயற்கை உற்பாதங்கள் நடக்க போதா அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய ஆசான் சித்தர் ஐயா அவர்களிடம் கேட்டேன், இது என்ன அப்படின்னு. அவர் கூறுறது என்னன்னா, எனக்கு இப்படி தான் தோணுச்சு, ஏதாச்சும் ஒரு இயற்கை உற்பாதம் பேரிடர் நிகழுமோ அப்படின்ட்டு. இப்போ தான் கேரளாவில் நிலச்சரிவுன்னு. அப்போ அவர் சொன்னார், தென்னிந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் ஏதாச்சும் பேரிடர், பூகம்பம், சுனாமி அல்லது பெரிய புயல் அல்லது பெருமழை இது போன்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அவர் ஒரு குறிப்பாக சொல்கிறார். இது எவ்வளவு தூரம் உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. அதை நான் உங்களிடம் ஓப்பனாக சொன்னதை சொல்கிறேன். இது பலிக்குமா பலிக்காதாங்கிறத போக போக பார்க்கலாம். பலிச்சதுன்னா அது என்னுடைய திறமை இல்லை, குருநாதர் சொன்னது. பலிக்கலைன்னா அவர் குருநாதர் ஸ்டடி பண்ணி தப்புன்னு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா சித்தர்களும் மனிதர்கள் போல இருந்தவர்கள் தான், அவர்களும் தவறாக செல்லலாம். ஏனென்றால் இயற்கை பேரிடர் என்பது இறைவன் மட்டுமே அறிந்தது. சித்தர்களும் யூகிச்சு சொல்லுவாங்க. அவங்க வாக்கு சித்தர் வாக்கு தவறாது இருந்தாலும் சில சமயங்கள் தவறி போகிறதும் உண்டு. ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை போல் மற்ற கிராமங்களில் இந்த தஞ்சை மாவட்ட சுற்றுப்பட்டு கிராமங்களில் இது போல் நிறைய பார்த்தீங்கன்னா அவங்களோட அனுபவங்களை எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. நானும் கேட்டுட்டேன், திருச்சி, புதுக்கோட்டை இங்கே உள்ள நண்பர்கள்ட்ட கேட்டேன், அங்கே எப்படி அந்த மாதிரி பட்டாம்பூச்சி, மெட்ராஸ்லையும் கேட்டேன், அங்கேயும் இது மாதிரி பட்டாம்பூச்சி படையெடுப்பு இல்லை என்று. இந்த வீடியோக்கு தலைப்பாக பட்டாம்பூச்சி படையெடுப்பு என்று வைத்திருக்கிறேன். ஷார்ட் வீடியோ தான். என்ன நடக்குது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் தெரிவிங்க. எந்த ஏரியா, எப்போ, எப்படி பார்த்தீங்க, எத்தனை பார்த்தீங்கன்னு தெரிவிங்க. இதை பகிர்ந்துக்குவோம். இதனால் ஏதோ நானாக எனக்கு தோணுது, என் உள் மனசையும் தோணுது, ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது என்று. பார்ப்போம் நேர்களே. நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், அனுபவங்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.